ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு சில விஷயத்தில் நம்ம வந்து யாருக்கும் எந்த விஷயத்துலையும் வந்து சரியாக வந்து நம்ம வந்து சொல்கிறதா இருக்கட்டும், இல்லை மற்ற விஷயத்த வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து அவங்கவுங்களோட இஷ்டத்தை பொறுத்து தான் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள்ல அவங்கள வந்து நம்ம ஏற்றுக்கிறதுக்காகவும் சரி, இல்லை மற்ற விஷயத்தில் அவங்க எப்படி வந்து இது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறதா இருந்தாலும் சரி, நம்ம நம்ம வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து அவங்கள வந்து நம்ம இதாக நினைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் யோசிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை செய்வோம். நம்மளுக்கு இப்போ வந்து எதுவும் சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை. எப்போதுமே மற்றவங்கள நம்ம ஈஸியாக வந்து அவங்களுக்காக நம்ம வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஈஸியாக ஒரு சில விஷயங்களை வந்து பேசுகிறதாவே இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு சில நேரத்தில் நம்மளுக்கு நடந்துடுது. அதெல்லாம் நம்மளால் வந்து ஏற்றுக்க முடியாதப்ப நம்ம அதெல்லாம் ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. ஒரு சில விஷயங்கள் நமக்கு சரியான ஒரு இதை வந்து நம்ம ஏற்றுக்கிறதுக்கான ஒரு காரணத்தை நம்ம தான் வந்து இது பண்ணணும். ஆனால் மற்றவங்களுக்கு எல்லாத்தையும் வந்து இது பண்ணணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். என்னால் இதுக்கு மேலே யாரையும் வந்து சொல்லிட்டு இது பண்ணிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. போக போக நீங்கள் வந்து எல்லா விஷயத்துலேயும் அவங்கள வந்து விட்டு கொடுத்துட்டு போகிறதா இருக்கட்டும், இல்லை மற்ற விஷயத்தில் அவளை வந்து இது பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே நீங்களாக பண்ணுறது தான், செய்கிறது தான். நான் வந்து எதுவும் வந்து இது பண்ணணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது எல்லாமே. ஒரு சில விஷயங்களில் நீங்கள் மற்றவங்கள வந்து நம்பி எதையும் வந்து சொல்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இல்லை அப்படிங்கிறப்போ, அதையெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வந்து விட்டு கொடுத்துட்டு போகிறது தான் நல்லதாக இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. ஏன்னா என்றைக்குமே நம்ம மற்றவங்கள வேணுக்குன்னே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கிறதுக்குமே சரி, இல்லை ஏற்றுக்காம இருக்கிறதுக்குமே சரி, எந்த ஒரு லிமிட்டையுமே நம்ம வந்து யோசிக்காமல் ஒரு சில விஷயங்கள் வந்து இருக்கிறோம் அப்படின்னா, அதெல்லாம் நம்மளால் வந்து முடியாத விஷயங்களாக தானே இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான். நீங்கள் அதையே நினச்சிக்கிட்டு எதையும் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. பேசுகிறனால மட்டும் ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு கிடச்சிரும் அப்படிங்கிறத எதிர்பார்க்க முடியாது. எல்லாமே நம்மளுக்கு சிலப்ப அமையும், சிலப்ப அமையாது. அதெல்லாம் நம்மளுக்கு சொல்லிக்கிட்டு நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. எப்போதுமே மற்றவங்கள நம்ம ஈஸியாக வந்து ஒரு தெரிஞ்சுக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்ம நம்ம வந்து முடிவெடுக்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஏன்னா யாரும் யாருக்காகவும் வந்து ஒரு சரியாக வந்து ஒரு சில விஷயங்களை வந்து செய்கிறதுக்காக இல்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லாமல் எல்லாமே புரியுது தான். ஆனால் நம்மளால் வந்து எதுவும் வந்து எடுத்துக்கிட்டு போகிறதுக்கான ஒரு காரணத்தை நம்ம தான் வந்து மற்றவங்களுக்காக விட்டு கொடுத்துட்டு போகணுமே தவிர நீங்கள் வந்து இது பண்ணணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் சரிதான், நான் இல்லைங்களா. ஆனால் அதெல்லாம் வந்து இப்போ இருக்கிற நிலைமைக்கு நம்ம யாரையும் எந்த விஷயத்துலையும் வந்து ஒரு இக்னோர் பண்ணாமல் நம்ம அதெல்லாம் சரியாக வரும் வராது அப்படின்னு நினைக்காம நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நீங்கள் வந்து ஏற்றுக்கிட்டு இருந்தீங்கனாலே அதுவே வந்து போதுங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் சரிதான், நான் வந்து எல்லாரையும் எல்லா விஷயத்துக்கும் வந்து இது பண்ணுற மாதிரி இல்லை, போக போக உங்களுக்கு யாரை எந்த விஷயத்தில் வந்து நம்பணும் நம்பாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் புரியுது அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான்ப்பா, நம்மளால் வந்து இல்லாத விஷயங்களுக்கும் சரி இல்லை மற்ற விஷயங்களுக்கும் நம்ம ஒரு சில பேரை வந்து ஏற்றுக்கிறதுக்கான ஒரு டைம்ங்கிறது இருக்கணும். அது அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து யாரையும் எந்த விஷயத்துலையும் சொல்லிக்கவும் சரி மற்ற விஷயத்தில் நம்மளால் வந்து இது பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி எதையுமே வந்து நம்ம சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே.